ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு இயல் 9இல் உள்ள இலக்கண பகுதியான அணி இலக்கணம். நாம் நம்மளை எவ்வாறு அழகுபடுத்திக்கிறோமோ அந்த மாதிரி கவிஞர்கள் வந்து செய்யுளுக்கு அழகு சேர்க்க உவமைகளை எடுத்துரைப்பாங்க. அப்படி உவமைகளை எடுத்துரைக்கிறது தான் வந்து அணிகள். அந்த அணினா வந்து அழகு. அந்த அணி இலக்கணத்தை பற்றி தான் நாம் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிரிது மொழிதல் அணி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைக்கிறது தான் பிரிது மொழிதல் அணி. உதாரணமாக மலையப்பன் அப்படின்றவர் வந்து மிக சிறந்த உழைப்பாளி. ஆனால் அவர் உடல் நலனில் அக்கறை காட்டவே மாட்டார். அதனால் அவர் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார். ஒரு டைம் என்னாச்சுன்னா, ரொம்ப உடம்பு சரியில்லாத அவர் வீட்டிலே படுத்துட்டார். அப்போ அவரை பார்க்குறதுக்காக அவங்க உறவினர்கள்லாம் வராங்க. அந்த உறவினரில் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே மலையப்பன் வந்து நல்லா புரிஞ்சிக்கிட்டு, இனி நான் இப்போ தான் நல்லா எனக்கு புரியுது, இனி நான் வந்து உடல் நலத்தில் போதிய அக்கறை செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை பார்க்குறப்ப சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுன்றது போல் உடல் நலமாக இருந்தால்தான் உழைக்க முடியும் அப்படின்ட்டு சொல்ல வந்த உறவினர் வந்து ஓமையை மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் மலையப்பன் வந்து சொல்ல வந்த கருத்தை முழுசாக புரிஞ்சிக்கினார். இவ்வாறு ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைக்கிறது தான் பிரிது மொழிதல் அணி. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, கடலோடு கால்வால் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த திருக்குறளில் வந்து நிலத்தில் ஓடுற தேர் வந்து கடலில் ஓடாது, கடலில் ஓடுற கப்பல் வந்து நிலத்தில் ஓடாது அப்படின்னு ஓமையை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் நாம் ஒவ்வொருத்தரும் வந்து தமக்குரிய இடத்துல தான் வெற்றி பெற முடியும். தமக்கு பொருத்தம் இல்லாத இடத்துல வெற்றி பெறுதல் வந்து இயலவே இயலாது. ஒருத்தன் வந்து டாக்டர் ஆகணும்னு தான் ஆசைப்படுவான், அவனை போய் ஐஏஎஸ் ஆகணும்னா முடியாது. அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதில் நம்ம வந்து அவங்க இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இப்போ நீ டீச்சர் ஆகணும்னு நினச்சியா அதை படிக்கிறதுக்கு தான் ஊக்குவிக்க பண்ணணும். அவங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்றத கொண்டு வந்து அதை தான் நம்ம மோல்டு பண்ணணும். இவ்வாறு தனக்கு பொருத்தமான இடத்துல வெற்றி பெறணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த கருத்துலேருந்து இதுதான் வந்து பிரிது மொழிதல் அணி. அதுக்கடுத்து வேற்றுமை அணி. இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுறது தான் வேற்றுமை அணி. இப்போ தேனும் வெள்ளை சர்க்கரையும் இனிப்பு சுவையுடையது. இதில் தேன் வந்து உடலுக்கு நன்மை செய்யும், ஆனால் வெள்ளை சர்க்கரை தீங்கு தான் செய்யும். இதில் வெள்ளை சர்க்கரைக்கு தேனுக்கும் இடையே இருக்கிற ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு வந்து இனிப்பு அப்படின்றது தான். இதுக்கு வந்து வேற்றுமை இருக்குது. அது என்னென்னா, இரண்டும் இனிப்பு சுவை இருந்தாலும் ஒன்று வந்து உடலுக்கு நன்மை செய்யும், இன்னொன்று தீங்கு செய்யும். இதுதான் வேற்றுமை. இவ்வாறு இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுறது தான் வேற்றுமை அணி. எடுத்துக்காட்டு வந்து தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த திருக்குறளில் முதல்ல வந்து நெருப்பு, கொடுஞ்சொல் இது ரெண்டும் வந்து சுடும் தன்மை உண்டு. நெருப்பினால் சுட்ட காயம் வந்து ஆறிடும். ஆனால் உள்ளத்தில் ஏற்பட்ட வடு வந்து ஆறவே ஆறாது. இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு வந்து கூறப்பட்டுகிறது. இதுதான் வேற்றுமை அணி. அதற்கடுத்து வந்து இரட்டுற மொழிதல் அணி. ஒரு சொல் அல்லது தொடர் ரெண்டு பொருள் தருமாறு அமைது இல்லையா, அதுதான் இரட்டுற மொழிதல் அணி. இதற்கு நம்ம சரியான ஒரு உதாரணம் பார்க்கலாம். என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து காலில் ரொம்ப அடிபட்டுச்சு, ஒரு இளைஞனுக்கு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பஸ்ஸில் போகிறாரு. அப்படி பஸ்ஸில் போகிறப்ப ஒருத்தர் கண்டக்டர் வந்து டிக்கெட் எடுக்கணும் இல்லையா, அதனால் அந்த தம்பிக்கிட்ட நீ எந்த ஊர் போகிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. எந்த ஊருக்கு எந்த ஊருக்கு டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி. அதே நேரம் வந்து உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கேட்குறாரு. அதற்கு அந்த இளைஞர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வந்து ரெண்டு பேருடைய வினாக்களுக்கும் பொருத்தமான விடையாக அமைஞ்சிச்சு. எப்படின்னா, அவன் போக வேண்டிய ஊர் செங்கல்பட்டு, அவன் காலில் ஏன் அப்படி காயப்பட்டுச்சுன்னா செங்கல் பட்டதால் அவனுடைய காலில் காயம் ஏற்பட்டது. இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் வந்து இருபொருள் தருமாறு அமைவது தான் இரட்டுற மொழிதல் அணி. இதற்கு இன்னொரு பெயர் வந்து சிலேடை அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஓடும் இருக்கும் அதன் உள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயாது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இந்த பாடலுடைய பொருள் வந்து தேங்காய் நாய் ரெண்டுக்கும் பொருந்துவதாக அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, தேங்காவில் ஓடு இருக்கும், தேங்காவுடைய உட்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கும், தேங்காய் கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். நாய் வந்து சில சமயம் ஓடிக்கொண்டிருக்கும், சில சமயம் ஓர் இடத்துல படுத்திருக்கும். இதன் வாயுடைய உட்பகுதி வெண்மையாக இருக்கும், குரைக்கிறதுக்கு வெட்கப்படாது. இப்பாடல் வந்து ரெண்டு பொருள் தரும்படி பாடப்பட்டுள்ளதால் இது வந்து இரட்டுற மொழிதல் அணி. நன்றி, வணக்கம்.